இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப பாசம் வைத்திருக்கிற ஒரு நல்ல தகப்பன். ஒரு தகப்பன் பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி தினந்தோறும் பேசுறார்ல, என் மகனே என் மகளேன்னு சொல்லி பேசுறார்ல. பிறகு எதற்கு நீங்க சோர்ந்து போகணும், கலங்கணும்? எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும். அவரை பார்த்து சொல்லணும், அப்பா நான் சந்தோஷமா இருக்கிறேன்ப்பா, ஏன்னா நீங்க எனக்கு இருக்கிறீங்க, நீங்க என் கூடவே இருக்கிறீங்க, என்னை நடத்துவீங்க, அதனால நான் எந்த காரியத்தை கண்டு கலங்க மாட்டேன், பயப்பட மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன்னு சொல்லுங்க. அந்த தகப்பனுடைய உள்ள மகிழ்ச்சி அடையும். ஏன் தெரியுமா? அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினான்காவது வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த தேவன் எப்படிப்பட்டவரா? சதா காலமும் நம்முடைய தேவன். எல்லா இக்கட்டு காலத்துல, சந்தோஷமான காலத்துல, நெருக்கத்தின் காலத்துல, எல்லா காலத்திலும் அவர் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அவர் நம்முடைய தேவனாய் இருப்பது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லை. உன் கடவுள் யாரியா அப்படின்னு கேட்டா, வானத்தை பூமியை உண்டாக்கினவர், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்து ஆளுகை செய்கிறவர், மரணத்தை ஜெயித்தவர், பிசாசை ஜெயித்தவர். அவர் என் கூட இருக்கிறான்னு சொல்லும் போது எவ்வளவு பெரிய சந்தோஷம் இல்லை? அப்படி சொல்லணும், அவர் என்னுடைய தேவன். அவர் கற்பனையின் தெய்வம் அல்ல, மனிதனால் உருவாக்கப்பட்டவர் அல்ல, மரித்து போன ஒரு மனிதன் அல்ல, மரித்தும் உயிரோடு இருக்கிறவர், சதா காலங்களிலும் ஜீவித்திருக்கிறவர் என் ஆண்டவர் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய சந்தோஷம் உள்ளத்திலே வரும். அது மாத்திரம் இல்ல, மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். அதான் அவருடைய வாக்கு தத்தம். பாருங்களேன், திருமணத்துல மணவாளனும் மணவாட்டியும் திருமண ஆராதனையில ஒரு ஒப்பந்தம் உடன்படிக்கை பண்ணுவாங்க. மரண பரியந்தம், மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் நேசிப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உன் கூட இருப்பேன், எல்லாமே ரெண்டு பேருமே வாக்கு கொடுக்கறாங்கல்ல. அப்ப மரண பரியந்தம்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணிட்டு நாலு மாசத்துல ஆறு மாசத்துல ரெண்டு வருஷத்துல சேர்ந்து வாழ முடியாது, நான் வந்து உன்னை டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு பிரிந்து போகிறவங்க எத்தனை பேர் இல்லை? அப்ப மனிதன் வாக்கு கொடுத்ததை செய்கிறது இல்லை. மரண பரியம் தேவ சமூகத்துல நின்று உடன்படிக்கை பண்ணினாலும் மரண பரியந்தமும் நான் கூட இருப்பேன்னு சொன்னாங்க, பாதியில விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. நான் மரண பரியந்தமும் உன் கூட இருப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டா ஒரு நாளும் பிரிந்து போக மாட்டார். என்னை ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைச்ச போது சொன்னேன், நான் ரொம்ப குறைவுள்ள மனிதன், பலவீனம் உள்ளவன், வாலிப வயசுல என்னை ஊழியத்துக்கு கூப்பிடுறீங்க, எத்தனையோ போராட்டம், வாலிபத்தின் சோதனையெல்லாம் வாழ்க்கையில இருக்கிறது. நாம விட்டு விலகி பின்வாங்கி போயிட்டா அது எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம்.
அந்த மாதிரி ஊழியத்துக்கு வந்துட்டு அப்படி நடந்துட்டா கஷ்டம், ஊழியத்துல வந்துட்டா நிறைய போராட்டம் வரும், எப்படின்னு கேட்டேன். நான் மரண பரியந்தம் உன்னை நடத்துவேன், கடைசி வரை உன்னை கரம் பிடித்து நடத்துவேன், நீ பயப்படாத, என்னை நம்பி வான்னு சொன்னார். நான் வந்து என்னை நம்பி ஊழியம் செய்யலை, அவருடைய வாக்கு தத்தம் மரண பரியந்த நடத்துவேன்னு சொன்னார். அவருடைய கையில் ஒப்பு கொடுத்தேன். இதுவரைக்கும் இந்த ஐம்பது வருஷ கால ஊழிய பயணத்துல எத்தனையோ போராட்டம், நெருக்கங்கள், சில வீழ்ச்சிகள், குறைபாடுகள் எல்லாம் வந்தது. ஆனா ஆண்டவர் என்னை விடலை, என்னை தாங்கி நடத்தி கடைசி வரை உன்னை நடத்துவேன்னு வாக்கு கொடுத்தவர் கூடவே இருக்கிறார். அந்த தைரியத்துல தான் நான் ஊழியம் செய்கிறேன். அந்த ஆண்டவர் சொல்றார், மரண பரியந்தமும் நான் கூட இருப்பேன், உன்னை நடத்துவேன். பிறகு எதுக்கு பயப்படணும்? தைரியமா சொல்லுங்க, நீர் என்றென்னைக்கு என்னுடைய தேவன், மரண பரியந்தம் நடத்துவீர், எதை குறித்த பயலன்னு சொல்லுங்க. ஒரு பெரிய சந்தோஷம் உள்ளத்துல வந்துட சொல்றீங்களா? ஆண்டவரே, நீர் என்றென்றைக்கும் என்னுடைய தேவன், மரண பரியந்தமும் என்னை நடத்துவீர், நான் அதை விசுவாசிக்கிறேன், அதனால இன்றைக்கும் என்னை நடத்துவீர், இன்றைக்கும் இந்த காரியத்தில் எனக்கு அற்புதம் செய்வீர்.